நீரிழிவு வியாதி, அதாவது டயபெட்டிஸ் உள்ளவங்க பாதத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பராமரிக்க வேண்டும். ஏனென்றால் பாதத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் வந்தால் உங்களால் நடக்க முடியாமல் போயிடும் ஒரு ஸ்டேஜில். அதனால் நீங்கள் பிறருடைய உதவியை வச்சு தான் நடக்க வேண்டியது ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படும். இது எதனால் வருது அப்படின்னா, மிக மிக முக்கியமான காரணம் வந்து சுகர் கண்ட்ரோல் இல்லாதது தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த காலில் வந்து உங்களுக்கு வந்து மூணு வகையான பாதிப்பு வந்து இந்த சுகர்னால ஒன்றும் வரும். ஒன்று வந்து நியூரோபதி, அதாவது நரம்பு வந்து செயலற்று போகுது. அதனால் உணர்ச்சி இல்லாமல் போய் உங்களுக்கு கால் வந்து எப்பவும் மத மதப்பு, இனிஷியல் ஸ்டேஜில் மத மதப்பு வரும். பிறகு ஒரு ஸ்டேஜில் ராத்திரி தூங்கவே முடியாது. கால் வந்து எப்பவும் வந்து உங்களுக்கு வந்து மத மதப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், எரிச்சல் இருக்கும், தூக்கத்தை வந்து கெடுத்துரும். ரெண்டாவது வந்து வேஸ்குலோபதின்னு சொல்லக்கூடியது, அதாவது காலுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கணும். ஏன்னா வந்து இருதயத்தில் ஒரு ரத்த ஓட்டம் வந்து எப்படி குறையுதோ, கொலஸ்ட்ரால் பாதிப்பு வந்து அதே மாதிரி கால்லையும் வந்து உங்களுக்கு இந்த இரத்த குழாயில் வந்து நாள்பட கொலஸ்ட்ரால், கால்சியம் இதெல்லாம் டெபாசிட் ஆனால் ரத்த ஓட்டம் வந்து கம்மியாயிரும். ஸோ அந்த வேஸ்குலோபதினாலையும் உங்களுக்கு வந்து கால் வந்து மிஸ்டேக் வரலாம். மூணாவது வந்து செல்லுலைட்டிஸ், அதாவது வந்து சாதாரணமாக வந்து காலில் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீங்கியிருக்கும், அதை கவனிக்காமல் விட்டுருவாங்க. கடைசியில் பார்த்தா அது வந்து உங்களுக்கு வந்து கிருமி வந்து அது இன்ஃபெக்ஷன் வந்து காய்ச்சல் கீச்சல்லாம் வந்து கடைசியில் எப்படின்னா உங்களுக்கு வந்து கால் எடுக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். சில பேருக்கு விரலை கூட எடுக்க வேண்டியது வரும். சில பேர் காலே இழக்கிற இழப் இழக்கிறதுக்கு சந்தர்ப்பம் வந்து வரும். அந்த காலில் வந்து இந்த மூணுமே நியூரோபதியும் தனியாக வரப்போகிறதில்ல, வேஸ்குலோபதியும் தனியாக வராது, செல்லுலைட்டிஸும் தனியாக வராது. ஒரு ஸ்டேஜில் மூணுமே சேர்ந்து தான் வரும். இப்படி வரும்போது என்னன்னா உங்களுக்கு வந்து கால் வந்து அழியிரும், கருப்பாக போயிடும் கால் ஒரு ஸ்டேஜில். ரத்த ஓட்டமும் குறைஞ்சி செல்லுலைட்டிஸும் வந்தால் இதுக்கு பேர் வந்து கேங்கரின்னு பேர். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கேங்கரின் வந்தால் விரலில் வந்தால் விரலை எடுக்க வேண்டியது வரும். விரல் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பாதத்தில் ஃபுல்லாக வந்தால் முட்டுக்கு கீழே சில பேருக்கு எடுக்க வேண்டியது வரும். சில பேருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் மேலே வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆனால் முட்டுக்கு மேலேயும் எடுக்க வேண்டியது வரும். இதை எப்படி நீங்கள் வந்து இந்த கால் வந்து ஆபத்தான நிலைமைக்கு போகாமல் தடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு தடையும் டாக்டரை பார்க்கும்போது இந்த காலை வந்து at least once in three மந்த்ஸாவது காலை வந்து பரிசோதிக்கணும். ரத்த ஓட்டம் சரியாக இருக்கா, இந்த உணர்ச்சிகள் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, சின்ன நி கை கண்ணாடி வச்சு நீங்கள் வந்து டெய்லி வந்து காலை வந்து குளிக்கும்போது வந்து உங்கள் கால் பாதத்தை வந்து கண்ணாடி வச்சு பார்த்து பாதத்தில் ஏதாவது வந்து பொக்களங்கள் இருக்கா, இல்லாட்டா ஏதாவது அந்த ஃபரோஸ் இருக்கு இல்லையா, அந்த கால் இடைவெளி அதிகமாக இருந்து ஏதாவது பித்துங்கிறாங்கல்ல அந்த மாதிரி எது இருக்கா, இல்லாட்டா கான் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய கால் வந்து நடந்து நடந்து சில பேருக்கு வந்து ஒரு இடத்துல வந்து கால் தோல் வந்து படுமனாயிரும், அதுக்கு பேர் கான் ஃபுட்டுன்னு பேர். இந்த கான் ஃபுட்டு தான் பின்னால் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி வந்து பெரிய பெரிய அல்சர்கள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக வந்து இன்ஸ் இது வந்து இன்ஸ்பெக்ஷன் பேர். ரெகுலராக நீங்கள் இன்ஸ்பெக்ஷன், முகத்தை எப்படி கண்ணாடியில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி காலையும் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆரம்ப நிலையிலே வரக்கூடிய ஏதாவது வந்து அறிகுறிகள் இருந்தால் அதை நீங்கள் கண்டுபிடிச்சி மருத்துவரை அணுகி உடனே வந்து இதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் சலம் வந்துடும், இதுக்கு பேர் ஆப்சஸ் ஃபுட்டுன்னு பேர். அதை வந்து ஆப்சஸை கரெக்ட் டயத்தில் பார்த்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணலைன்னா இந்த ஆப்சஸ் வந்து இரத்த குழாய் இங்கேருந்து திருப்பி போகிற வெயின் மூலமாக மேலே போய் பரவி இரத்த குழாய் வந்து அடைபட்டுரும். இதுக்கு வந்து திராம்போசிஸ்ன்னு பேர். இந்த வீனஸ் திராம்போசிஸ் ரொம்ப காமன் டயபெட்டிஸில். இவங்க வந்து எமர்ஜென்சியாக அர்ஜென்ட்டாக வந்து டாக்டரை பார்த்து இவங்க வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். எப்படி வந்து நீங்கள் இதெல்லாம் தடுக்கிறது? டெய்லி காலை இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். காலை வந்து நல்லா டெய்லி வந்து கழுவணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் அதான். ரெண்டாவது, வெறும் காலோட நீங்கள் வந்து வெளியே நடக்கவே கூடாது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு உணர்ச்சி கம்மியாக இருக்குது. வெறுங்காலோட நடந்தீங்கன்னா முள்ளு கிள்ளு ஏதாவது ஆணி கிணி குத்துனீங்கன்னா உங்களுக்கு உணர்ச்சி தெரியாது. சில பேர் இந்த மாதிரி ஆணியோடைய செருப்புக்குள்ளே ஆணி இருக்கும், அது தெரியாமலே உணர்ச்சி இல்லாமல் பல நாள் நடந்து காலை வந்து ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு வருவாங்க. அதனால் உங்களுடைய செருப்பு, ஷூ இதெல்லாம் டெய்லி போட முன்னால் செக் பண்ணி அதில் வந்து எதுவும் ஆணி கீணி இருக்கா, வேறு ஏதாவது முள்ளுகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி கரெக்டாக பார்த்து உங்களுடைய ஒவ்வொருவருடைய காலுக்கும் தகுந்த மாதிரி உள்ள வந்து ஷூவோ செருப்போ இதை போட்டுக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செருப்பு வந்து அவங்களுக்கு போட்டால் செருப்பு காலில் நிற்காது, ஏன்னா உணர்ச்சி இல்லாதனால செருப்பு முன்னால் முன்னால் ஓடும். இந்த மாதிரி ஆட்கள் வந்து பின்னாடி வல்குரோ வச்சு போடக்கூடிய செருப்புகளை வந்து இவங்க போட்டுக்கிடணும்.
இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து உணர்ச்சிகளெல்லாம் செக் பண்ணக்கூடிய மிஷின்லாம் வந்திருக்கு. காலில் உள்ள அதிர்வுகள் தெரியுதா, இல்லாட்டா அந்த வைப்ரேஷன் சொல்லக்கூடியது தெரியுதாங்கிற வைப்ரோமீட்டர் அப்படி கம்ப்யூட்டர் மூலமாக கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்துட்டு, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு காலில் உணர்ச்சி இருக்கா இல்லையா, ரத்த ஓட்டம் இருக்கா, எப்படி கம்மியாக இருக்கா என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கான வசதிகள்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த கிரானிக்காக வரக்கூடிய அல்சர்களை தவிர்க்கலாம். அல்சரை தவிர்க்கிறதுனால இந்த கேங்கரின்கிற மாதிரி வந்து கால் உங்களுக்கு ஆம்புடேஷன் சொல்லக்கூடிய கால் இழப்பை வந்து தடுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த பாத இதில் இருக்க வேண்டியது நல்ல வந்து கம்ஃபர்டபுளாக, அதாவது கம் காலில் அழுத்தாத செருப்பு இல்லாட்டா ஷூ இதுகளை போட்டுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இது போக உங்களுக்கு ஏதாவது புண்ணு கிண்ணு வந்தால் நீங்கள் மருத்துவர்கிட்ட காமிச்சு ரெகுலராக ட்ரெஸ்ஸிங் போடணும். ரொம்ப முக்கியம். அதான் ஒரு தடவை டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு சரி போவோம் நம்மளே ட்ரெஸ்ஸிங் பண்ணி செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் பண்ணவே கூடாது. கா பாதத்தில் புண்ணு வந்தால் மருத்துவர்கிட்ட தான் போகணும். மருத்துவர் என்னைக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் தேவையில்லை, நீங்களே வீட்டில் வச்சு ட்ரெஸ்ஸிங் போட்டுக்கங்கன்னு சொல்கிறாங்களோ அது வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த காலுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் போடணும். அதுக்கு வந்து தகுந்த பாதுகாப்போடு இருக்கணும். காலுக்கு வந்து நல்ல பாதுகாப்பான சாக்ஸுகள்லாம் இருக்குது இப்போ, அதெல்லாம் வாங்கி மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேர இதெல்லாம் நீங்கள் அணிஞ்சுக்கிடணும். இதையும் மீறி உங்களுக்கு கால் மத மதப்பு இல்லாட்டா ஏதாவது வந்தோன்னா இந்த மத மதப்பை வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து சுகரை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா குறைக்கலாம். இதுக்கு இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு இதுகளில் மாத்திரை மருந்தெல்லாம் இருக்குது. மத மதப்பை வந்து குறைக்கலாம். கம்ப்ளீட்டாக நீங்கள் குணப்படுத்த முடியாது. மத மதப்பை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கலாம். ராத்திரி தொந்தரவு இல்லாமல் தூங்கக்கூடிய நிலைமைக்கு உங்களை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ மாத்திரை மாத்திரைகளை வந்து ரெகுலராக சாப்பிட்ணும். சில பேருக்கு வந்து இன்சுலின் தேவைப்படலாம், அவங்க ரெகுலராக இன்சுலின் போடலாம். சில பேருக்கு மாத்திரை இன்சுலின் மட்டும் வந்து ம ரெண்டு மூணு மருந்துகள் சேர்ந்து சாப்பிட வேண்டியிருக்கும். அதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். காலில் வந்து உங்களுக்கு பாதத்தில் வந்து மிஸ்டேக் இல்லாமல் வரணும்னா தினமும் நீங்கள் நடைப்பயிற்சி வாரத்தில் அஞ்சு நாளாவது நடைப்பயிற்சி பண்ணணும். அதாவது ஒரு வாரத்துக்கு நூற்றம்பது நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக நடைப்பயிற்சி பண்ணணும். நடைப்பயிற்சி பண்ண முடியாதவங்க சைக்கிள் ஓட்டலாம். டெய்லி இருபது நிமிஷம் சைக்கிள் ஓட்டலாம். அதுவும் உங்களுக்கு பாதத்துக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுக்கும். அதுவும் வசதி உள்ளவங்க ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கத்தில் வசிக்கிறவங்க எல்லாம் ஸ்விம்மிங் பண்ணலாம். அதனால் வந்து எப்படி வந்து உங்களுக்கு உடற்பயிற்சி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி காலுக்கு வந்து பயிற்சி தான் இந்த நடைப்பயிற்சி. அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கிட்டீங்கன்னா, மாத்திரை மருந்தையும் கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா காலை வந்து கண்டிப்பாக பாதுகாத்து கொள்ளலாம்.